ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு செப்டம்பர் எயிட்டீன் வியாழக்கிழமை. இன்னைக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற message என்னன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் யூனிவர்ஸ் சொல்கிற message என்ன, வழிகாட்டல்கள் என்ன, எச்சரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெத் கார்டு வந்திருக்கு மேஷ ராசி. அடுத்து ரிஷப ராசி ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மிதுன ராசி சிக்ஸ் ஆஃப் வான்ஸ், கடக ராசி ஹை பிரிஸ்டஸ், சிம்ம ராசி எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ், கன்னி ராசி ஃபைவ் ஆஃப் ஷோர்ட்ஸ், துலாம் ராசி ஏஸ் ஆஃப் வான்ஸ், விருச்சிக ராசி டூ ஆஃப் கப்ஸ், தனுசு ராசி ஸ்ட்ரென்த் கார்டு, மகர ராசி ஹெர்மிட், கும்ப ராசி குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ், மீன ராசி Judgement. ஓகே, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள், பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஓகே, அதுக்குள்ளே இந்த கார்டும் அரேஞ்ச் பண்ணிடுறேன். நம்ம டீட்டெயிலாக ரீடிங் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்கு பார்த்தோன்னா டெத் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஒன்று வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பழைய சிக்கல்கள் எல்லாம் தீரும். நீங்கள் ஒரு டாக்ஸிக் கனெக்ஷனில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கனெக்ஷன் வந்து இன்னைக்கு எண்டப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நியூ பிகினிங்க்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பொசசிவாக இருப்பீங்க, எல்லா விஷயத்துலையுமே வந்து பிடிவாதம் அதிகமாக இருக்கும், ரொம்ப காஷியஸாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, பண விஷயங்களில் வந்து ரொம்ப செக்யூர்டாக இன்னைக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ரொம்ப பிடிவாதத்தோட அதிகமாக அப்படியே எனக்கு எனக்கு அப்படின்னு பிடிச்சி வச்சிருக்கிறத நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், உங்கள் முயற்சிகள் எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசிக்கு பார்த்தோன்னா ஹை பிரிஸ்டஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் உங்களோட இன்ட்யூஷனை நம்பணும். உங்கள் இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து உங்களோட உள்ளுணர்வு தான் அதிகமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, இன்னைக்கு சில ரகசியங்கள்லாம் வெளிப்படும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோன்னா எயிட் ஆஃப் ஷர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி ஏதோ கட்டுப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஆனால் அது வந்து உங்கள் மனசில் உருவான ஒரு தாட் தானே தவிர ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எந்த தடைகளும் இல்லை, எந்த கட்டுப்பாடும் இல்லை, நீங்கள் பாசிட்டிவாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா ஃபைவ் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு உங்களுக்கு வந்து நிறைய ஆர்குமெண்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி யார்கிட்டையும் அதிகமாக நீங்கள் வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. காமாக அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும், நல்ல நாளாக இருக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நியூ எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அதே மாதிரி Work Work வைஸ்லேயும் உங்களுக்கு ஒரு க்ரியேட்டிவிட்டி வந்து கிடைக்கும். ரிலேஷன்ஷிப்லையும் ஒரு ஒரு நல்ல புது ஸ்பார்க் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோன்னா டூ ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து ஒரு Love அண்ட் பார்ட்னர்ஷிப்க்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்கள் சோல்மேட்டோட கனெக்ஷன் அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் பார்ட்னர் கூட ஒரு நல்ல பாண்டிங் இன்னைக்கு இருக்கும், பாண்டிங் அதிகமாகும், ஆழமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா ஸ்ட்ரென்த் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து ரொம்ப பொறுமையாக உங்களோட இன்னர் ஸ்ட்ரென்த்தை வச்சு நீங்கள் வந்து இன்னைக்கு செயல்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக அதை ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லையுமே வந்து செல்ஃப் கண்ட்ரோல் முக்கியம் அப்படின்ற மாதிரி செயல்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் ரொம்ப தனிமையில் இருக்க விரும்புவீங்க, தனிமையாக நிறைய விஷயங்களை ரொம்ப ஆழமாக யோசிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களுக்கு ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் வந்து இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கைடன்ஸ் தேடினீங்க அப்படின்னா உங்களோட இன்னர் விஸ்டம்ல நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா குயின் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பண ரீதியாகவும் ஃபேமிலி வைஸும் கரியர் வைஸும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ப்ராக்டிக்கலாக முடிவெடுப்பீங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபேமிலியிலையும் சரி அண்ட் Work பிளேஸ்லேயும் சரி இன்னைக்கு நீங்கள் பேலன்ஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா Judgement கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற message என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ரொம்ப நாளாக மனசுக்குள்ளே குழப்பிட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள், பிரச்சனைகள், சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், சில சந்தேகங்கள் இருந்திருக்கும். அது எல்லாத்துக்குமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாஸ்ட் மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு நியூ லைஃப் ஆரம்பிக்கிறதுக்கு முடிவு பண்ணுவீங்க, ட்ரை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி. நீங்கள் டிசிஷன்ஸ் எடுக்கும்போது Spiritual guidance உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இது வந்து மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் ராசி பலன். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு கிளியர் பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங்க்கு நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் Sunshine tarot reading channel mail I D கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.